ஹலோ.
சொல்லுங்க சார்.
அண்ணா வணக்கண்ணா. அரியலூர்லேருந்து பேசுகிறோம்.
சொல்லுங்க.
சரிங்க. டிரைவர் வேக்கண்ட் போட்டிருக்கீங்கல்ல?
சரி,
எந்த ரெஸ்பான்ஸும் கொடுக்க மாட்டாங்களாங்களே. உங்கள்கிட்ட பேசுகிற அளவுக்கு எங்கள்கிட்ட பேச மாட்டாங்களாங்களே.
உங்கள்கிட்ட ரெஸ்பான்ஸ் பண்ணலன்னு சொல்றீங்களா?
ஆமாம், உங்கள்கிட்ட பேசுகிற அளவு கூட எங்கள்கிட்ட பேச மாட்டாங்க.
அப்படி இல்லைன்னா நீங்க இந்த குறிப்பிட்டு வெளியில போயிடலாம் சார். உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை, ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா நீங்க குறிப்பிட்டு வெளியில போயிடலாம் சார். ஆமா, யாருக்கு பிரயோஜனமா இருக்கோ அவங்க பயன்படுத்திக்கிட்டா போதும். ஏன்னா நம்ம போடுற தகவல் எல்லாமே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னு சொல்ல வரீங்களா?
அதாண்ணா, இப்போ நீங்கள் போடுறீங்க தகவல், நான் குரூப்பில் தான் இருக்கேன். நானும் ஃபேஸ்புக்லேருந்து வாட்ஸ்அப்லேருந்து டெலிகிராம்லேருந்து குரூப்பில் தான் இருக்கேன்.
சரி சரி.
நீங்கள் தப்பாக நினைக்க வேணாம், நாங்கள் வந்து தப்பாக பேசுறேன்னு சொல்லி நினைக்க வேணாம்.
இல்ல தப்பா பேசுறதுக்கு ஒண்ணும் இல்லை. இப்ப என்னால முடிஞ்சதை ஒண்ணு செய்யறேன்.
அதாங்க.
அதுல வந்து உங்களுக்கு வந்து திருப்தி இல்லைன்னு சொல்றீங்க. நான் கான்டாக்ட் பண்ணா எனக்கு ரெஸ்பான்ஸ் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அவங்க எப்படி பேசணும் நம்ம ட்ரைனிங் கொடுக்க முடியாது சார்.
ஆ
ஆமா, நீங்க இப்படிதான் டிரைவர்கிட்ட பேசணும் நம்ம எப்படி சொல்ல முடியும்? அவங்க பேசுறது உங்களுக்கு பிடிக்கல, இல்ல போடுற தகவல் உங்களுக்கு பயனுள்ளதா இல்ல அப்படின்னு சொன்னா நீங்க தாராளமா வெளியில போயிடலாம். அதான் என்னால சொல்ல முடியும். நம்ம குரூப்ல யாரும் கட்டாயப்படுத்தி பிடிச்சி வைக்கிறது கிடையாது.
இல்லை இல்லை, உங்களை பற்றி தப்பாக சொல்லணா, அது எனக்கு தெரியும். நீங்கள் ஃபேஸ்புக்கில் வீடியோ போட்டுறீங்க, ஃபேஸ்புக்கில் எல்லாம் வாய்ஸ் எல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறீங்க. இல்லைண்ணா, அதுனா அதெல்லாம் உங்களுக்கு டவுட்டுக்கு ஃபோன் அடிச்சது உங்கள்கிட்ட.
இல்ல நீங்க ரொம்ப நாளா குரூப்ல இருக்கேன், பேஸ்புக்ல இருந்து பாக்குறேன் வைக்கிறேன்னு சொல்றீங்க. நம்ம எவ்வளவு தகவல் போட்டு எத்தனையோ பேர் எனக்கு போன் பண்ணி ஏன்னா போய் வேலைக்கு சேர்ந்துட்டேன், எனக்கு பிடிச்சி போச்சு, ஓனருக்கும் பிடிச்சி போச்சு, நான் நல்லா இருக்கிறேன், எத்தனையோ டிரைவர் பேசதான் செய்யறாங்க.
ஆமாண்ணா.
இப்ப நாம என்ன சொல்லிடுறோம், சார் பாருங்க சார், உங்களுக்கு திருப்தியா இருக்கு, செட் ஆச்சுன்னா பாருங்க, இல்லைன்னா நீங்க குரூப்ல இருந்து வெளியில போய்க்கலாம் சார் அப்படின்னு தான் நான் எல்லாருக்கிட்டையும் சொல்லிக்கிட்டு இருக்கேன். வேலைக்கு போற இடமா தான் சரி, அந்த இடத்துல உங்களுக்கு ஒரு நேர்மையா இருக்கிறீங்க, நீங்க கரெக்டான ஆளா இருக்கிறீங்க, ஆனா உங்களுக்கு மதிப்பு மரியாதை இல்லை அப்படிங்கிற பட்சத்துல நம்ம அந்த இடத்துக்கு போக கூடாது.
சரிண்ணா.
எனக்கு வேற வேலை தெரியாது, எனக்கு டிரைவர் வேலை மட்டும் தான் தெரியும் அப்படின்னு சொல்லும் போது உங்களுக்கு மதிப்பு மரியாதை மட்டமா சுத்தமா இல்லாம போயிடும்.
ம். ஆமாண்ணா, பேசணுண்ணா.
அடிமையா தான் நினைப்பாங்க.
நீங்கள் ரெக்கார்ட்.
ஏன்னா அவனுக்கு வேற வேலை தெரியாதுன்ட்டான், உங்களை நம்மளை விட்ட வேற ஆள் கிடையாதுன்ட்டான்.
ஆ.
அப்ப நான் அடிமையா தான் பயன்படுத்தணும் அப்படின்னு தான் உங்களை பயன்படுத்துவாங்க.
ஆமாம்.
ஆமா, வேற தொழிலுக்கு உங்களுக்கு மாத்தி விடுறேன், மாசம் ஒரு 30,000 வருமானம் வர்ற மாதிரி நான் உங்களுக்கு பண்ணி விடுறேங்கிறேன்.
சரிங்கண்ணா.
சரிங்களா? அது கொஞ்சம் பொறுமையா இருங்க, குரூப்ல இருங்கன்னு சொல்றேன். அதுக்கு உண்டான நடவடிக்கை எடுத்துக்கிட்டு இருக்கோம்.
ஆ சரிங்க.
அதுக்கு உண்டான தகவல் மெசேஜ் போட்டிருக்கோம், அதெல்லாம் நீங்க பார்க்க மாட்டீங்க.
சரிங்க சரிங்கண்ணா. அதுக்கு தான் உங்களுக்கு கால் பண்ண, உங்களுக்கு தெரியுமில்ல அப்படின்னு.
இல்ல நான் அதுக்கு தகுந்த மெசேஜ் போட்டிருக்கேன், நீங்க பாத்தீங்களா? ட்ரஸ்ட் ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம், உங்களுக்கு தெரியுமா தெரியாதா?
சொன்னீங்க சொன்னீங்க. அவன் ஏற்கனவே இடையில மெசேஜ் போட்டுருக்கீங்க.
எப்படி செயல்படுத்த போறோம், என்ன செய்ய போறோம்னு வாய்ஸ் போட்டிருக்கேன், அதை பாத்தீங்களா இல்லையா?
புரியுதுண்ணா புரியுது. நம்ம குடும்ப சூழ்நிலை அப்படின்னா.
இல்ல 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 இப்போ நீங்க வந்து நான் என்ன செய்ய போறேங்கிறத நீங்க தெரிஞ்சுக்க தயாரா இல்ல. நீங்க ஒரு பிரச்சனையில இருக்கீங்கன்னா அந்த பிரச்சனைக்கு தான் தீர்வு காணணும்னு சொல்லி இது பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ம்.
அது தீர்வு கிடைக்காது.
ம் சரிங்கண்ணா.
மோட்டார் தொழில நீங்க சொல்றதுக்கு எதுக்குமே தீர்வு கிடைக்கவே கிடைக்காது.
ஆமாண்ணே.
புரியுதுங்களா? அது எப்படி இருக்கோ அப்படியே தான் நாளைக்கு வரைக்கும் இருக்கும்.
ம்
எத்தனை ஜென்ரேஷன் ஆனாலும் அப்படிதான் இருக்கும்.
ம்.
அதுக்கு தீர்வு காணணும்னா ஒரே வேலை, அந்த தொழிலுக்கு யாரும் போகக்கூடாது. இப்போ போகக்கூடாது அப்படின்னா அப்ப வேற எனக்கு தெரியாது, இந்த வேலை தான் தெரியும் அப்படின்னு சொல்றாங்கள, நான் வழி காமிக்கிறேன். நீ இந்த வேலைக்கு வா, உனக்கு வருமானம் மாசம் உனக்கு எவ்வளவு எதிர்பார்க்கறியோ அந்த வருமானத்துக்கு நான் வழிவகை பண்றேன், நீ அந்த தொழிலை பண்ணு, அந்த இதை செய்ய அப்படின்னு சொல்லி நான் வழி காட்டுறேன்.
ஆ சரிண்ணே. ஆ
அது போறதுக்கு தயாரா இருக்கிறீங்கன்னா நீங்க வெயிட் பண்ணுங்க, நம்ம குரூப் தகவல் போடுறோம், அதை வாட்ச் பண்ணுங்க, நம்ம நல்ல நிலைமைக்கு வரலாம்.
ஆ சரிங்கண்ணா.
சரிங்களா? Okay okay. ம் ஓகே.
ஆ சரிண்ணா. ஆ சரி, thank you.